என்னப்பா நம்ம விளாடுறது? எனக்கு ரொம்ப போர் அடிக்குதுப்பா. தினமும் நான் தானே விளையாட்டு சொல்கிறேன். இன்னைக்கு யாராச்சும் ஒருத்தவங்க விளையாட்டு சொல்லுங்கப்பா, ரொம்ப போர் அடிக்குது. நீங்கள் சொல்லுங்க. நான் ஒரு விளையாட்டு சொல்கிறேன். இது ஒன்றும் விளையாட்டு கிடையாது. எங்கள் வீட்டு பால்கனியில் போய் நம்ம வேடிக்கை பார்க்கலாமா? நல்லா ஜிலு ஜிலுன்னு காத்தடிக்கும்பா. ஆ சரிப்பா, நான் வரதுக்கு ரெடி. வேறு யார் வரீங்க சொல்லுங்க. மேகலா நீ வரியாப்பா? நாங்களா போகிறோம். இல்லைப்பா நான் வரலப்பா, எனக்கு இப்போ தானே ஃபங்க்ஷன் முடிஞ்சுச்சு, கொஞ்சம் டயர்டாக இருக்கு. நான் கீழே இருந்தே உங்களை பார்க்குறேன். ஆமாப்பா, அவளுக்கு இப்போ தானே ஃபங்க்ஷன் முடிஞ்சுச்சு, அவளுக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குல்ல. நம்ம மேலேருந்து இவளை கீழே பார்ப்போம். சரி வாங்க வாங்க, நம்மளாம் போவோம். சரி வாங்கப்பா, நம்ம போவோம். ஃபாஸ்ட்டாக படிக்கட்டு ஏறிடி. இங்கேருந்து பார்க்கும்போது சூப்பராக தெரியல. ஹாய் மேகலா. நான் தெரியலப்பா, என் மூஞ்சி எப்படி இருக்கு? ஏ என்ன லூசா? மேலேருந்து பார்த்தாலும் கீழேருந்து பார்த்தாலும் உன் மூஞ்சி எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும், சரியா? ஒன்றும் வித்தியாசமாலாம் இல்லை. ஓகே. ரொம்ப எட்டி பார்க்காதப்பா Rasmikia, அப்புறம் நீ விழுந்துருவ பார்த்துக்கோ, சரியா? ரொம்ப எட்டி பார்க்காத. ஆமாப்பா, அவ சொல்றது சரிதான், ரொம்ப எட்டி பார்க்காத. எனக்கு தெரியும், நீங்க ரெண்டு பேரும் உங்க வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருங்க. இன்னும் சூர்யா விஜய் தெரியவே மாட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தான் குனிஞ்சுதான் பார்ப்போமே, என்னதான் நடக்க போகுது. ரொம்ப குனியாதப்பா, விழுந்துருவ நீ, சொன்னா கேளு. எனக்கு அதெல்லாம் தெரியும், மூடுங்க ரெண்டு பேரும். உனா சும்மா சும்மா சொல்லிட்டே இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் குனிஞ்சுதான் பார்ப்போமே. ஐயோ ஐயோ, பேலன்ஸ் பத்தலடி, புடிங்கடி ரெண்டு பேரும். அம்மா ஆ அம்மா, ஐயோ Rasmikia, Rasmikia கீழே விழுந்துட்டாப்பா. மேகலா பாரு Rasmikia என்ன ஆச்சுன்னு. ஐயோ என்னப்பா இப்படி ரத்தம் பொல பொலன்னு கொட்டுது. நான் போய் எங்க அம்மாவை கூட்டிட்டு வந்துடுறேன். Rasmikia சொன்னா கேட்டியா? இப்படிதான் குனிஞ்சு குனிஞ்சு பார்த்து இப்படி ரத்தம் கொட்டுதுப்பா. ஐயோ என்னடா ரெண்டு பசங்களா, லூசு பசங்களா? அங்க பாருங்க ரத்தம் பொல பொலன்னு கொட்டிட்டு நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? வாங்கடா லூசு பசங்களா. ஐயோ என்னப்பா இப்படி ரத்தம் போயிட்டு இருக்கு. நான் போய் எங்க அம்மாவை கூட்டிட்டு வந்துடுறேன். அப்புறம் எங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிடுவோம். ஐயா Rasmikia கண்ணை மட்டும் மூடிடாத, கண்ணை ஓப்பன்லேயே வச்சுக்கோ. ஐயோ வலிக்குது வலிக்குது. என்ன பசங்க ஏதோ சொல்றாங்க, பொய் சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். சரி பாப்போம். ஐயோ என்னம்மா ரத்தம் இப்படி கொட்டிக்கிட்டு இருக்கு, யாரு என்னம்மா பண்ணது? ஐயோ மாடியில இருந்து விழுந்துட்டாளா பாப்பா? ஐயோ மேகலா, இவங்க அம்மாவுக்கு முதல்ல ஃபோன் பண்ணு, அப்புறம் இவங்க பக்கத்து வீட்டு ஆண்டி பூஜா ஆண்டிக்கு ஃபோன் பண்ணு, எல்லாரும் வந்துட்டு ஃபோன் பண்ணுமா. ஆ சரிங்க அம்மா, நான் ஃபோன் பண்ணிடுறேன். ஆ ஃபாஸ்ட்டாக ஃபோன் பண்ணுமா, ஃபாஸ்ட்டாக ஃபோன் பண்ணு, ரத்தம் பொல பொலன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு, ஃபாஸ்ட்டாக ஃபோன் பண்ணுமா. அம்மா நான் ஃபோன் பண்ணிட்டேம்மா, உங்க அம்மா வந்துட்டு இருக்காங்க, பக்கத்து வீட்டு ஆண்டி வந்துகிட்டு இருக்காங்கம்மா. ஆ சரிக்கா, சரி சரி. ஐயோ ரத்தம் என்னம்மா இப்படி கொட்டிக்கிட்டு இருக்கு, விபூதி கொஞ்சம் கொண்டு வாமா. அம்மா பக்கத்து வீட்டு ஆண்டி வந்துட்டாங்கம்மா. என்னக்கா இப்படி ரத்தம் கொட்டிக்கிட்டு இருக்கு, மடியில உட்கார வச்சு ஆனே மானே பெண்மானேன்னு உட்காந்து பாடு பாடிக்கிட்டு இருக்கீங்க. என்னக்கா கொஞ்சம் கூட விவரமே இல்லையா உங்களுக்கு? இப்படி உட்கார வச்சு பாடு பாடிக்கிட்டு இருக்கீங்க, ரத்தம் கொட்டிக்கிட்டு இருக்கு பாருங்க. எனக்கு என்னக்கா விவரம் இல்லையாக்கா? அவங்க அம்மா வந்து எனக்கா கூட்டிட்டு போக முடியும்? ஐயோ என் குழந்தை என்ன பண்ணீங்க, என் குழந்தை என்ன பண்ணீங்க? ஐயோ அம்மா என் குழந்தைக்கு என்னாச்சு? என்ன ரத்தம் இப்படி பொல பொலன்னு கொட்டுது? யார் என்னடி பண்ணீங்க என் குழந்தையா? ஐயா என் குழந்தைய யார் என்னடி பண்ணீங்க?
இங்க பாருங்கக்கா, நாங்க ஒண்ணும் பண்ணல, உங்க தெரியாம உங்க குழந்தை மாடியில இருந்து விழுந்துருச்சுக்கா. என்னது, என் குழந்தை மாடியில இருந்து விழுந்துருச்சா? ஐயோ, அந்த அக்கா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. பசங்களா போய் ஃபாஸ்டா தண்ணி கொண்டு வாங்கப்பா. ஏய் பூஜா, ஃபாஸ்டா போய் அந்த தண்ணி கொண்டு வா போ. என்னம்மா நீ விழுந்துட்டா? என்னம்மா ஆச்சு? ஐயோ அம்மா எந்திரிம்மா, நீ என்னம்மா விழுந்துட்ட? ஓ சரியா தெரியாம விழுந்துட்டியா? சரி சரி, ஃபாஸ்டா போய் தண்ணி கொண்டு வா. அந்த கொண்டு வந்துடுறேன் ஆண்டி. அந்த கொண்டு வந்துடுறேன் ஆண்டி. இந்த புடிங்க புடிங்க, தண்ணி கொட்டுங்க. அக்கா எந்திரிங்கக்கா, அக்கா எந்திரிங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகலைக்கா, உங்க பையன் பொண்ணுக்கு ஒன்றும் ஆகலை. ஏய், இப்பொண்ணுக்கு என்னாச்சு? இப்பொண்ணுக்கு என்னாச்சு? எங்க பொண்ணு எங்க? என்னோட பொண்ணு எங்க? கடவுளே நீ தான் காப்பாற்றணும். அக்கா அக்கா பதட்டப்படாதீங்கக்கா, உங்க பொண்ணுக்கு எதுவும் ஆகலை, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிடலாம், சரி ஆயிரும்க்கா, பதட்டப்படாதீங்க, எந்திரிங்க, நீங்க முதல்ல எந்திரிங்கக்கா. ஏ பசங்களா, நீங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம கூட ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருங்க, உங்க கதவெல்லாம் பூட்டிட்டு வந்துருங்க. சரிங்க ஆண்டி. ஐயோ என் குழந்தைக்கு என்ன இப்படி ரத்தம் கொட்டிக்கிட்டு இருக்கு, இந்த ஆம்புலன்ஸ் வேற வர மாட்டேங்குது. கடவுளே நீங்க தான் என்னை காப்பாற்றணும்.